80 மற்றும் 90களில் கவுண்டமணி செந்தில் காமெடி புகழ் பெற்றது. ஆரம்பத்தில் senthil தனியாக பல படங்களில் நடித்து வந்தார். senthil நடிக்க வந்த நேரத்தில் பொய் சாட்சி, தூறல் நின்னு போச்சு போன்ற படங்களில் தனியாகவே ஆவர்த்தனம் காட்டி வந்தார். இதுபோல பல படங்களில் senthil தனியாக நடிக்க goundamaniயும் ஆரம்ப கால படங்களில் 16 வயதினிலே, சுவரில்லாத சித்திரங்கள் உட்பட பல படங்களில் தனியாகவே நடித்து வந்தார். இந்த ஜோடியை பிரபலமாக்கியது ஏ வீரப்பன் தான். நாகேஷோடு இணைந்தும் பல நடிகர்களோடு இணைந்தும் அந்த கால படங்களில் காமெடி செய்தவர் ஏ வீரப்பன். இவர் பின்னாட்களில் நகைச்சுவை எழுத்தாளராக உருமாறி பல படங்களுக்கு நகைச்சுவை பகுதியை எழுதினார். அதில் உதயகீதம் படத்தில் இவரின் காமெடி புகழ் பெற்றது. அதற்கு முன்பே வைதேகி காத்திருந்தாள் உள்ளிட்ட ஒரு சில படங்களில் கவுண்டமணி செந்தில் ஜோடி சேர்ந்து நடித்து அது வெற்றி பெற்றிருந்தாலும் வீரப்பனின் எழுத்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கொஞ்சம் கவுண்டர் அதிகமாக சேர்த்து கொஞ்சம் மூட பழக்க வழக்கங்களையும் மிக்ஸ் செய்து அது தவறு என்று சொல்லும் வகையில் இவர் காமெடி எழுதி வந்தார். அந்த அடிப்படையில் தான் உதயகீதம் படத்தின் மூலம் கவுண்டமணி செந்திலுக்கு இவர் காமெடி எழுதினால் நன்றாக இருக்கும் என்றும் கவுண்டமணி செந்தில் ஜோடி சேர்ந்து நடித்தால் நன்றாக இருக்கும் என்றும் மக்களால் உணரப்பட்டது. இந்த கவுண்டமணி செந்தில் ஜோடியை மக்களும் ரசிக்க தொடங்கினார்கள். வீரப்பன் எழுதிய தர்மபத்தினி படத்தின் காமெடி காட்சிகளும் நன்றாகவே இருக்கும். இதிலும் கவுண்டமணி செந்தில் போன்றவர்கள் நடித்திருப்பார்கள். இருப்பினும் கரகாட்டக்காரன் படத்தின் மூலம்தான் அந்த காமெடி புகழ் பெற்று நகைச்சுவை எழுத்தாளர் வீரப்பனுக்கும் மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைத்தது. அதற்கு பின்பு கவுண்டமணி செந்திலுக்கும் மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைத்தது.